ஆர்ப்பரிக்கும் அலைகடலும் அம்மா என கைகூப்பும் அடியவரும் அரோகரா பாடி நிற்கும் தொண்டர்களும் அவள் கடைக்கண் பார்வைக்காய் காத்திருக்கின்றனர். ஓம் சக்தி. அதிசயங்கள் நிறைந்தது ஆன்மீகம். அதிலும் ஆலய உதிப்பு என்பது பெரிதும் விடை காண முடியா ஓர் வினாவென்றே சொல்லலாம். அந்த வகையில் இன்று நாம் காண இருப்பது அம்பிகையின் ஓர் அவதாரம் என்று சொன்னால் மிகையாகாது. Urgavariurai Tambatti நுனிபுரம் Sri Muthumari Amman ஆலயத்தின் தோற்றமும் அவள் இருப்பும் அடியவர்களுக்கெல்லாம் ஒரு பெருந்துணை என்றே சொல்ல வேண்டும். அடியவன் அன்பை மட்டும் பார்த்து நிற்கும் அவ்வன்னையின் தோற்றம் ஆழியில் உதித்ததென்று சொன்னால் நம்புவீரா? ஆம், அவள் அவ் ஆழியில் உதித்தவள்தான். கிட்டத்தட்ட நூற்றி இருபது வருடங்களுக்கு முன் நுனிபுரம் வைரவரின் வைகாசி விசாக பொங்கல் விழா வெகு கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த தருணம். அடியார் ஒருவர் கலை கொண்டு ஆடியிருக்க பக்தர்கள் எல்லாம் அவரை வணங்கியபடி நின்றிருக்கிறார்கள். திடீரென ஆவேசம் பொங்க அவளை கொண்டு வரலாம் என உரக்க கத்தியபடியே கடற்கரை நோக்கி ஓடியிருக்கிறார். அவரை தொடர்ந்து கோயிலில் நின்றவர்களும் சிலர் ஓட கடலினுள் இறங்கி தோண்டுங்கள் என கட்டளையிட்டிருக்கிறார். நீரின் அடியில் அவர்கள் முடிந்தவரை தோண்ட ஓர் கல்லினால் உருவமைக்கப்பட்டதும் சிரசு பகுதி இல்லாததுமான சிலையொன்றை கண்டெடுத்தனர். அச்சிலையை கொண்டு வந்து நுனிபுரம் ஆதிவைரவர் அமைந்துள்ள காணியின் வடகிழக்கில் நின்றிருந்த வேப்ப மரத்தடியில் வைத்து விளக்கேற்றி வழிபட்டு வந்தனர். இச்செய்தி எங்கும் பரவ மக்கள் வெள்ளம் படையெடுத்து வந்து தரிசித்து சென்றனர். வேப்ப மரத்தடி கோயில் அடுத்து சிறிய கொட்டிலாக மாறி வரும் அடியவர்கள் அனைவரினதும் துன்பங்களை களையும் முகமாக அக்கோயிலை ஆதரித்த பெரியவருக்கு வெள்ளிக்கிழமை தோறும் கலை வருவதும், அப்போது அவர் முன்பாக நின்று தமது கஷ்டங்களை கூறும் பக்தர்கள் அனைவருக்கும் அவர் தனது கையால் விபூதியும் வேப்பமிலைகளும் வழங்க, இதனை பெற்று சென்றவர்களினது துன்பங்களும் நோய்களும் நீங்க இன்னும் ஆலயத்துக்கான கூட்டம் அதிகமாகி நோய் துன்பம் துயரம் அனைத்தையும் களைபவள் அன்னை பராசக்தி என்றும், கடலிலே கண்டெடுத்தது அம்மன் விக்கிரகம் என்றும் அவர் கலையிலே இருக்கும்போது அம்பிகையின் அருள்வாக்காய் சொல்லியிருக்கிறார்.
இந்நிலையில் அம்பிகையின் கோயில் கட்டும் திருப்பணிகள் ஆரம்பமாகி சில தவிர்க்க முடியாத காரணங்களால் பின்னடைவு ஏற்பட ஆலய கட்டுமான வேலைகள் சில வருடங்களாய் தடைப்பட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இளைஞர்கள் பலர் முன்வந்து பரிபாலன சபையினை தேர்வு செய்து தடைப்பட்டிருந்த கட்டிட வேலைகளை தாவடியைச் சேர்ந்த கட்டிடக் கலைஞர் சிற்ப சாஸ்திரியார் அமரர் தங்கவேலு அவர்களின் ஆலோசனையிலும் மேற்பார்வையிலும் வேலைகள் நடைபெற்று வேலைகள் ஓரளவு பூர்த்தியான தருணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டளவில் பங்குனி திங்களில் கிரியைகள் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து சித்திரா பௌர்ணமியை தீர்த்தோற்சவமாக கொண்டு பத்து நாட்கள் அலங்கார உற்சவம் நடைபெற்று இன்று வரை அதே திதியில் அலங்கார உற்சவம் நடைபெற்று வருகிறது. மூன்று மகா கும்பாபிஷேகங்களை தாண்டி அடியார்கள் துன்பங்கள் அனைத்தையும் களையும் அம்பாளுக்கு அடியார்கள் கடனாக தீமிதிப்பு வைபவத்தை செய்து தமது நன்றியை தெரிவித்து வருகின்றனர். அவ்வேளையில் நேர்த்தி வைத்தவர் வைக்காதவர் என்றெல்லாம் பாகுபாடு பார்க்காது சுற்றி நிற்பவர் அனைவரும் தீயில் இறங்கி அன்னையின் அருளாட்சிக்கு ஒரு அடையாளத்தை நிலைநாட்டுவர். ஆலய வீதி தாண்டி ஊரினோடு வீதி வலம் வரும் அன்னை அனைவருக்கும் அருளை அள்ளி வழங்குகிறாள். நயினை நாகபூசணி தாயின் ரதத்தை மிஞ்சிய ரதமாக ஆலய ரதம் இருப்பது இன்னொரு பெருமையே. ஆண்டில் சிவராத்திரி பெருவிழாவின் போதும் மகோத்சவ காலத்திலுமாக இரண்டு முறை தீர்த்தோற்சவம் இடம்பெறுகிறது. ஆண்டில் இருமுறை தீர்த்தோற்சவம் இடம்பெறும் சொற்ப ஆலயங்களில் Urgavariurai Tambatti நுனிபுரம் Sri Muthumariamman ஆலயமும் ஒன்றென்றால் அதன் சிறப்பிற்கும் பெருமைக்கும் நிகர் சொல்ல யாருளர். அம்பாளின் தீர்த்தோற்சவம் அலையதன் சத்தத்துடன் பக்தர்கள் அரோகரா கோஷத்துடன் அன்னை ஆழ்கடல் மீதினில் இறங்கும் நொடி பார்ப்பவர் நெஞ்சங்களையெல்லாம் பனிபோல உருக வைக்கும் என்றே சொல்லலாம். ஊருக்கே ஒரு கோவில் உற்சவம் என்றால் திருவிழா, அது கோலாகலம் என்றே சொல்ல வேண்டும். அம்பிகையின் மகோத்சவ காலத்தில் சிறப்பு என்னவென்றால் இந்த நெய்தல் நிலத்தில் எங்கும் நாம் அசைவத்தை காண முடியாது என்பதுதான். மேலும் மகோத்சவ காலத்தில் அன்னையின் அடியில் சேவகர்களாக இளையோர் படையை காணும் போது வேறெங்கும் இல்லாத ஓர் பெருமித உணர்வு நம்மை ஆட்கொள்ளும். அன்னையின் தோற்றமே பெரும் அதிசயமான போது அன்னையின் திருவிளையாடல்கள் பற்றி நீர் அறிய வேண்டும்.
தல விருட்சமெனக் கொள்ளும் வேம்பு தானாய் முளைத்த போதும் தல விருட்சம், கொடிமரம் மற்றும் மூலஸ்தான எழுந்தருளி என்பன சிறிதும் பிழையாமல் ஒரே நேர்கோட்டில் இருப்பது அதிசயமே. அத்தோடு இன்று கோயில் அமைந்திருக்கும் அத்திவாரம் எப்போது போடப்பட்டது என்பது இன்று ஊரில் வசிக்கும் மூன்று தலைமுறைகளுக்கும் தெரியாது என்பது இன்னும் ஒரு விடயம். மேலும் முதலாவது கும்பாபிஷேகத்தின் போது நிர்வாக சபை உறுப்பினர் ஒருவரின் வாயிலாக நாம் அறிந்ததுதான் எம்மை மேலும் ஆச்சரியப்பட வைத்தது. அன்னை சிலையை சங்காபிஷேகத்தில் பீடமேற்று சென்ற வேளை அன்னையை தூக்கும் முன்பு நிறைகுடத்தை சென்று வைத்துவிட்டு திரும்பிய வேளை சற்று முன்னர் அன்னையின் சிலை வைக்கப்பட்டிருந்த மூலைக்கு எதிர் மூலையில் சிலை இருந்ததாகவும் அன்னையின் திருவிளையாடல் அது என்று அன்னையை வேண்டியே பின்னர் சிலையை எடுத்துச் சென்று பிரதிஷ்டை செய்ததாகவும் கூறினார். அம்பாளின் அருளாட்சி அவனியெங்கும் பரவி அவள் கருணையால் உயிர்களெல்லாம் உய்வுற வேண்டுமென்று வேண்டி இன்றைய இந்த காணொளியை நிறைவு செய்கிறோம். நன்றி.